அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது பனிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல சுப முகூர்த்த தினங்க. மேலும் சஷ்டி விரதம், ஆனி உத்திர தரிசனமும் கூட இருக்கு. முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு அடடா அவ்வளவு ஒரு அம்சமான நாள். நல்ல சகல சௌபாகியங்களும் நமக்கு கிடைக்கணும்னாக்கா இந்த நாள்ல முருகப்பெருமான வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். வருஷம் முழுக்க நீங்க வழிபாடு செய்யறதை தாண்டி ஆனி உத்திரத்துல சஷ்டி விரதத்துல முருகப்பெருமான நீங்க உருகி உருகி வேண்டும் பொழுது அவரே வந்து உங்களுடைய வீட்டுல அமர்ந்து உங்களுக்கு என்ன தேவை, உங்களுடைய கஷ்டங்களையும் உங்களுடைய நஷ்டங்களையும் போக்கி உங்களை செல்வ செழிப்பா வாழ வைக்கிறதுக்கான ஒரு அனுகிரகம் செய்வார். புரியுதுங்களா? இந்த கலியுகத்திலையும் எப்பேற்பட்ட டெக்னாலஜி வளர்ந்த போதும் இது தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய புகழ் அப்படிங்கிறது இன்னும் இன்னும் உயர்ந்துகிட்டே தான் போகுது. சோ இவர் வழிபாடு செய்வதன் காரணமாகவும் நம்முடைய புகழும் பெயரும் உயரத்துக்கு போகும், நம்மளுடைய வாழ்க்கையும் நல்ல முன்னேற்றத்துக்கு போகும். கந்த கடவுளுடைய துணை இருக்க கஷ்டங்கள் எப்படிங்க இருக்கும்? ஓகேவா மேடம்? நீங்க சொல்ற தெய்வத்தை எல்லாம் வழிபாடு செய்யறேன், ஒவ்வொரு நாளும் நான் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன், ஆனா எந்த மாற்றமும் இல்லை. நான் என்னதான் பண்ணேன்? நீங்க பெருசா முன்னேற்றம் இல்லைன்னு நினைக்கிறீங்க இல்லையா? ஆனா இவரை நீங்க வழிபாடு செய்யல அப்படின்னாக்கா உங்களுடைய நிலைமை இன்னும் மோசமா போயிருக்குங்கிறத கொஞ்சம் உணர்ந்து பாருங்க. எப்பவுமே நம்மளுடைய ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் கடவுளுடைய அனுகிரகத்தை நம்ம நாடும் பொழுது நிச்சயமா முன்னேற்றம் இருக்கதான் செய்யும். வரக்கூடிய கஷ்டங்களை தடுத்துட்டு தான் இருப்பாரு. நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அது அப்படியே இருக்குன்ற மாதிரி தெரியும். ஆனா ஏதாவது விதத்துல ஒரே நாள்ல கூட உங்களுடைய வாழ்க்கையை நல்ல விதத்துல மாத்தி கொடுப்பார். நம்பிக்கையோட நீங்க வழிபாடு செய்றீங்களா அப்படிங்கறதான் அவர் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறாரு. அதாவது உண்மையான பக்தியை தான் அனைத்து தெய்வங்களும் எதிர்பார்க்கிறாங்க. அந்த உண்மையான பக்தியை மட்டும் எப்பவும் வச்சுக்கிட்டே இருங்க. கடவுளை சந்தேகப்படாதீங்க, கடவுளுடைய வழிபாடு மேல சந்தேகத்தை வைக்காதீங்க. ஓகேவா? சாமியை கும்பிடலையா விட்டுடலாம். ஆனா அறகுறையா மனசுல வந்து இது நடக்குமோ நடக்காதோ, எதை செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேக கண்ணோட எந்த கடவுளுக்கிட்டையும் போய் கையேந்தி நிக்காதீங்க. புரியுதுங்களா? உரிமையா கேக்குறீங்களா கடவுள் ஏத்துப்பாங்க. நீங்க வந்து எந்த ஒரு பரிகாரம், ஏன் ஒரு ரூபாய்க்கு நீங்க கற்பூரம் கூட வாங்கி கொளுத்த வேணாம். போய் மனசார கையெடுத்து கும்பிட்டு, கடவுளே நீ தான் என்ன படைச்ச, என்னோட கஷ்டங்கள் நஷ்டங்கள் எதுவுமே உனக்கு தெரியாம இல்ல. நான் முன்ன ஜென்மத்துல செஞ்ச பாக்கமோ இல்ல எனக்கு முன்னாடி இருந்தவங்க செஞ்ச பாவமோ எனக்கு தெரியல. ஆனா இப்பயும் நான் வந்துட்டு என்னுடைய பிறவியில நான் எந்த ஒரு தப்பு தண்டாக்கும் போல, நான் பாட்டுக்கு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டங்களை கொடுக்குறாங்க அப்படின்ட்டு உரிமையோட கேட்கலாம். ஒரு அப்பா கிட்ட அம்மா கிட்ட கேட்கிற மாதிரி ஒரு உரிமையோட கடவுள்கிட்ட சண்டை போடுங்க. உங்களுடைய வேண்டுதல்களை வைங்க. மனம் உருகி வேண்டுறப்போ நிச்சயமா எப்பேற்பட்ட கடவுளும் உருக செய்வாங்க. உங்களுடைய கஷ்டங்களுக்கு மனம் உருகி நிச்சயமா உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி கொடுப்பாங்க.
நல்லதே நினைக்கணும், நல்லதையே செய்யணும் அப்படின்னு மட்டும் சொல்றோமே, ஆனா பெருசா நமக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லையே. ஒருவேளை கெட்டது செய்யறவங்க நல்லா இருக்காங்க, நான் மட்டும் நல்லது செஞ்சு என்ன புண்ணியம், நானும் இனிமே கெட்டது செய்யறேன் அப்படின்னு நினைச்சிட்டா கூட போதுங்க. ஒரு குடம் பாலுக்கு ஒரு துளி விஷம் போதும் இல்லையா? அப்படி கெட்டவங்களுடைய சவகாசம் நமக்கு இருந்தாலும் சரிங்க, நம்மளை சுத்தி கெட்டவங்க இருக்காங்க, நம்ம மட்டும் நல்லவங்களா இருந்தாலும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதையும் பார்த்து இருந்துக்கோங்க. கடவுள்கள் கொடுத்த வாய்ப்பையும் நம்ம சரியா பயன்படுத்திக்கணும். அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தவற விட்டுட்டு நீ தான் பொறுப்பு, நீ தான் அப்படின்றதும் பண்ணக்கூடாது. முயற்சி செய்யுங்க, கடவுள் துணை வருவார். ஓகேங்களா? ரொம்ப பேசணும்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கதான் செய்யும். பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா தொடர்ந்து பாருங்க. இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிட்டு இந்த நாளுடைய பலன்களை மட்டும் பார்த்துக்கிட்டா கூட ஓகே தாங்க. நான் இதை தவறா பேசியிருந்தாலையும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆன்மீகத்தை எளிமையான முறையில நாடுங்க. கடவுளுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்துகிட்டே வரும். சிம்ம ராசி அன்பர்களே, சீரும் சிறப்புமா ஒரு நாளாவது வாழ்ந்துட மாட்டோமா அப்படின்னு ஏக்கத்துல இருக்கீங்களா? நிச்சயமா நீங்க சீரும் சிறப்புமா வாழக்கூடிய காலகட்டம் ரொம்ப தூரத்துல கிடையாது. படிப்படியான அதுக்கு கடவுள் வந்துட்டு அனுகிரகம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. அது உங்களுக்கே தெரியும். உங்க வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னாக்க போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் இந்த ஏழு மாதத்திலேயே கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு ஏறிக்கிட்டு தான் இருக்கீங்க. அதாவது படிப்படியா ஏறாட்டியும் சரி, இன்ச் பை இன்ச்சாவது உங்களுடைய முன்னேற்றம் இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கை அப்படின்னா பெருசா சப்போர்ட் கிடையாது. இவங்க தான் தன்னோட சொந்த கையை ஊனி ஏஞ்சி நிக்கிறதுக்குள்ள எவனா ஒருத்தன் தட்டி விட்டுறான். ஏதோ ஒரு சூழ்ச்சியில வீழ்ச்சி. ஓகே, குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு தன்னோட கஷ்டத்தை காட்டாம வாழணும்னு நினைக்கிறீங்க. இதுக்காக நீங்க பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் கோபம். இதனால குடும்பத்துல இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்க, இவன் கோபக்காரன், இவனால வந்துட்டு என்னதான் பெருசா குடும்பத்துக்கு செஞ்சாலும் அப்படின்னுட்டு உங்களுடைய கோபத்தினால உங்களுடைய செயல்கள்ல வீட்டுல இருக்கிறவங்களுக்கு திருப்தி இல்லை. முக்கியமா குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே ஒத்துமை கிடையாது. சிம்ம ராசி இருந்தா ஆண்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா பெண்கள் துணை வந்துட்டு உங்களுக்கு கிடையாது. பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆணுடைய துணை உங்களுக்கு வந்து பெருசா இருக்காது. ஏனோ தானோ அப்படின்ற வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இந்த விஷயம் உண்மைதானே? எப்பவுமே சிம்ம ராசி இருந்த அன்பர்கள் வந்து தன்னுடைய வாழ்க்கை துணைக்கு தேவையானது எல்லாத்தையுமே செஞ்சிருவாங்க. என்ன கொஞ்சம் வாக்குவாதம் செய்வாங்களே தவிர்த்து அவங்களுக்கு ஒரு தேவை அப்படின்னா இவங்க முன்னாடி நின்னு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு தான் தனக்கு வந்துட்டு செய்யறதும் செய்யாம போறதும் அது கன்சிடரே பண்ண மாட்டீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு எங்கேயுமே சந்தோஷம் கிடையாது இல்லையா? ஆனாலும் ஓடிக்கிட்டே இருக்கு வாழ்க்கை சக்கரம் அப்படிங்கிறது. எப்பயாச்சும் ஒண்ணு நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை மாறிடாதா அப்படின்னு ஓடிட்டு இருக்கீங்க. சோ அதற்கு துணை செய்யக்கூடிய விதத்துல இந்த மங்களகரமான வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது உங்களுக்கு துணை செய்யுதா பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? நவகிரகங்களுடைய ஆட்சி பெற்று இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு? சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல வாக்குறுதிகளை அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படுங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அடடா ஒருத்தன் வந்து மட்டும் உதவி கேட்டுட்டா போதும், முடியாது அப்படின்ற வார்த்தை வாயில வரவே வராது. பாக்குறேன் அப்படின்றதும் வாயில வராது.
அமைதியாவே இருந்தாலும் சரி, இது எப்படியாவது அவங்க கேட்டாங்க, நம்ம கிட்ட போய் வாயை திறந்து கேட்டாங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணலாமே அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும். பாக்கெட்ல பத்து பைசா இருக்காது, கடன் வாங்கியாவது உதவி செய்வாங்க. இவங்களுக்கும் அவங்க கேட்ட உதவிக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனா இவங்க தேடி போய் அவங்களுக்கு வாலண்டியரெல்லாம் உதவி செய்வாங்க. செஞ்சிருக்கீங்க தானே? சிரிக்கிறீங்களா சிம்மராசிக்காரங்களே? உங்களை பல பேரு அழுக வச்சுட்டு போனதெல்லாம் மறந்துட்டு இப்ப சிரிச்சிட்டு இருக்கீங்க. சரி, இப்படியாவது சந்தோஷமா இருங்க, நல்லதா நடக்கட்டும். அடுத்ததா எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி தனித்தன்மையுடன் செயல்படுவீங்க. ஒருத்தன் முடியாது அப்படிங்கிற விஷயத்த முடிச்சு காட்டணுங்கிற ஒரு வேகம் விவேகம் எப்பவுமே சிம்மராசிக்கு தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. அந்த வேகத்தையும் விவேகத்தையும் உங்களோட முன்னேற்றத்துக்கு பயன்படுத்தினா நல்லா இருக்கும். அடுத்ததா இந்த நாள்ல விவேகமான உங்களுடைய செயல்பாடுகள் வந்துட்டு நல்ல மதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு ஆதரவாக இன்னைக்கு நிற்பாங்க. பிடித்த உணவுகளை எல்லாம் இந்த நாள்ல உண்டு மகிழ்வீங்க. இந்த சிம்மராசிக்காரோட பெரிய டிராபேக் என்ன தெரியுமா? வாய்க்கு ருசியா சாப்பிட மாட்டாங்க. வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. சூடா சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா அவங்களுக்கு கிடைக்கிறது என்னவோ அதான் நினைச்சது ஒண்ணு கிடைச்சது ஒண்ணுன்ற வாழ்க்கையும், நினைச்சது ஒண்ணு கிடைச்சது ஒண்ணுன்ற அன்றாட தேவைகளையும் இப்படிதான் பண்ணிட்டு போறாங்க. ஆனா இவங்களை விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுளுடைய அனுகிரகம் நல்லபடியா இருந்ததுன்னா அவ்வளோ நீட் அண்ட் கிளீனா ட்ரெஸ் பண்ணிப்பாங்க, சுவையா சாப்பிடுவாங்க, கட்டுக்கோப்பா வாழக்கூடியவங்க, ஒழுக்கத்துக்கு பெயர் போன இவங்களுக்கு என்னவோ தெரியல அப்படின்னு இவங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு வாழ்க்கை வந்துட்டு தாறுமாறா ஓடிட்டு இருக்கு. இந்த நாள்ல தன வரவுகள் தாராளமா இருக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிட்டு பொறுமையை கடைபிடிச்சிங்க அப்படின்னாக்க இந்த நாள் ரொம்பவே அற்புதமா இருக்கும். மேலும் பேசணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டகரமான நாள்னே சொல்லலாம். இன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். நீங்க தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். பா அவன் தொட்டதெல்லாம் பொண்ணா மாறுதுப்பா அப்படின்ற அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய முயற்சிக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையும் பக்கபலமா நிற்பாங்க. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு, என்னடா இது நம்ம ஆள் தானா, நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு சப்போர்ட்டிவா நிக்கிறாரு. முக்கியமா அவங்களுடைய குடும்பத்தார்கிட்ட உங்களுக்காக வந்துட்டு துணையா நின்னு பேசுவாரு. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. உங்களுடைய சகோதரர் வகையில நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே, வியாபாரத்திலையும் சரி விற்பனையிலையும் சரி நீங்க எதிர்பார்த்தபடியே லாபம் இருக்கும். கூட்டு தொழில் செய்றீங்களா, உங்க பங்குதாரர்களிடம் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானுடைய வழிபாடு சிறப்புன்னு சொன்னா அவருடன் சேர்த்து தாய் அம்பிகையை வழிபாடு செய்வோம், உங்க வாழ்க்கை சிறக்கும். மேலும் இந்த நாள்ல உங்களுடைய தொலைதூர பயணங்கள்ல கொஞ்சம் தொல்லைகளை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒத்துழைப்பு தராம இருப்பாங்க. அதாவது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஆட்டம் காட்டுவாங்க. முக்கியமா உற்பத்தியில பின்னடைவை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய கருத்துக்களை அவங்க கிட்ட திணிக்க முயற்சிக்காதீங்க. உங்களுடைய பிள்ளைகளால ஒரு சிலருக்கு மனசுக்கு வந்து கலக்கம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பட் அந்த கலக்கம் வந்துட்டு நீங்கிடும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வருங்க. அடுத்ததா அரசியல்ல ஈடுபட்டக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களே, இந்த நாள்ல உங்களுடைய பேச்சுக்கள்ல ஒரு நிதானம் இருக்கட்டும். உங்களுடைய கோபத்தை முக்கியமா நீங்க கண்ட்ரோல் பண்ணணும். வாக்குறுதிகளை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிச்சு வாக்குறுதிகளை கொடுங்க. அடுத்தா குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய ஆதரவு இந்த நாள்ல உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் சிறக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சமையல் கட்டுல வந்து ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. முக்கியமா ஆஹ் கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்துறப்போ, அதாவது சிசரு, அப்புறம் கத்தி, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பயன்படுத்துறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா பயன்படுத்துங்க. அடுத்ததா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்களுடைய நன்மதிப்பு உயரும். வேலை செய்யக்கூடிய இடத்துலயும் சரி, உங்களுடைய சக ஊழியர்கள்கிட்டயும் சரி பாராட்டுகளை பெறுவீங்க. உங்களுடைய செயல்பாடுகள்ல உங்களுக்கு இருந்த ஒரு சோர்வுத்தன்மை நீங்கி சுறுசுறுப்பா வேலை பார்ப்பீங்க. இதன் காரணமா பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அடுத்ததா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்களுக்கு கல்வி அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். கொஞ்சம் கவனம் எடுத்து படிச்சீங்க அப்படின்னா கூடுதல் மதிப்பெண் பெற்று, அதாவது முதல் மதிப்பெண் பெறத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. விரும்பிய பாடத்தை எடுத்து படிக்கிறதுக்கும் வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கிறதுக்கான ஒரு யோகமான அமைப்பும் இருக்கு. அடுத்ததா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைன்னு பார்த்தோம்னா தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நிறங்க. இந்த நாள்ல இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துவதால அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சிந்தித்து செயல்படுங்க, எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி. மேலும் இந்த நாள்ல வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா காரிய அனுகூலம் உண்டு. உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் இந்த நாள்ல விலகும். ஒரே ஒரு விஷயம்தான், பிறரை நம்பி எந்த ஒரு செயலும் ஈடுபட வேண்டாம். அடுத்தா பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். உங்களுடைய தேவைகள் எல்லாமே அடுத்தடுத்து பூர்த்தியாகும். உங்களுடைய பிள்ளைகளாலேயும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டு. மேலும் ஒரே வரியில பேசணும்னா இந்த நாள் பொறுத்த வரைக்கும் ஆதரவான நாளா பூரம் நட்சத்திரத்துக்கு இருக்கும். அடுத்த உத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் புதிய விஐபிகளுடைய அறிமுகம் உண்டாகும். அவருடைய அறிமுகம் உங்களுக்கு ஒரு புதிய பாதையை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வார்த்தைகள்ல மட்டும் நிதானத்தை கையாளுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களை வந்து அனுசரிச்சு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளா இந்த நாள் இருக்கும். பெரியவங்களுடைய வழிகாட்டுதலும் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். வியாபாரமும் நல்ல முறையில் நடக்கும். லாபம் பல மடங்கு கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. வியாபாரம் விருத்தியாகும். ஆக மொத்தத்துல இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு உடைய பொறுமை கடைபிடிக்க வேண்டிய நாளாகும். அந்த பொறுமையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல விதங்கள்ல அனுகூலமான பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளா இந்த வெள்ளிக்கிழமை அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கோங்க. இன்னும் சிறப்பாக இருக்க அதிகாலையிலிருந்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை முடிச்சுட்டு நம்ம வீட்டுல அகல் தீபம் ஏற்றி, அதாவது நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி, அந்த தீப ஒளியில முருகப்பெருமானையும் அம்பிகையும் இருக்காங்கன்றத மனசார நினைச்சுக்கிட்டு அவங்களுடைய நாமத்தை ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி அவங்களுடைய நாமத்தை மூன்று முறை சொல்லி, ஓம் அம்பிகையே போற்றி போற்றின்னு மூன்று முறை சொல்லி முடிச்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குறப்போ ஒவ்வொரு வேலையும் நீங்க நினைச்ச மாதிரியே கைகூடி வரும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். உங்களுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரியான இந்த நாள் அற்புதமா இருக்கும். புரியுதுங்களா? பயன்படுத்திக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. ஓம் அம்பிகையே போற்றி போற்றி.